உயிருக்கு போராடிய மகளை காப்பாற்ற கஸ்தூரி இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா? 80s நடிகை கஸ்தூரி சமீப காலமா சர்ச்சையான விஷயங்களை பேசி கோர்ட், ஜெயில், ஜாமீன்னு உலா வந்தாலும் சொந்த வாழ்க்கையில அவங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் பாராட்டாம இருக்க முடியாது. ஆத்தா உன் கோவிலிலே, அமைதி படை, சின்னவர், புதிய முகம், இந்தியன் உள்ளிட்ட படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு இருந்த போது ரவிக்குமார் அப்படிங்கிற டாக்டரை திருமணம் செய்து சினிமாவை விட்டு விலகி அமெரிக்காவில செட்டில் ஆகிட்டாங்க. இந்த தம்பதிக்கு ஷோபின்னு ஒரு மகளும் சங்கல்ப்னு ஒரு மகனும் இருக்காங்க. இதுல மகள் ஷோபினி லூக்மியா அப்படிங்கிற ரத்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டு 8 வருஷமா அதோட போராடினாங்க. மகளுக்காக சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் இழந்த கஸ்தூரி ஒரு கட்டத்துல மகள் நல்லபடியா அந்த புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்தா போதும்னு வாழ்ந்தாங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஷோபினி புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்த பிறகு குடும்பத்தோட இந்தியா திரும்பிய கஸ்தூரி இப்ப அரசியல்வாதி, நடிகை, சமூக ஆர்வலர்னு மல்டி டாஸ்கிங் பண்றாங்க. ஒரு இன்டர்வியூல அவங்க பேசும்போது, நான் சினிமாவில இருந்து விலகி நல்ல நடிகைன்னு பேர் வாங்காம போனாலும் என் குழந்தைகளுக்கு நல்ல அம்மாவா இருக்கிறதையே பெருமையா நினைக்கிறேன்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட ஷேர் பண்ணாங்க. போராட்ட குணம் இயல்பாவே கஸ்தூரிக்கு இருந்ததால மகளை புற்றுநோயிலிருந்து மீட்டு கொண்டு வந்து அவங்களோட சேர்ந்து ரீல்ஸ் போடுறது, ஷாப்பிங் பண்றதுன்னு ஹாப்பியா வைப் பண்றாங்க. லேட்டஸ்டா கூட டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்துல சந்தானத்துக்கு கவர்ச்சியான அம்மாவா நடிச்சது குறிப்பிடத்தக்கது.